Hi friends, இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காயில் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சென்னை சைடு வந்து மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, மற்ற இடங்களில் பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மஞ்சள் பூசணிக்காய் துண்டு, ஒரு ஆனியன், ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, இஞ்சி துண்டு, கடலப்பருப்பு கால் அழக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மஞ்சள் பூசணிக்காய் பின்னாடி இருக்கிற அந்த தோலை, கனமான தோலை எடுத்துடலாங்க. சுத்தமாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. முன்னாடி இருக்கிற விதையெல்லாமே க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் கத்தியில் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பீலரில் கூட எடுத்துக்கலாம். முன்பக்க விதையெல்லாம் கூட க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்தமாக கழுவிக்கோங்க. கழுவிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனியனை உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வெட்டிக்கோங்க. தக்காளி அதே போல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டையும் இஞ்சியும் தட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான பொருட்கள் கட் பண்ணி வச்சாச்சு. பருப்பு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ நாம் வந்து தனித்தனியாக தாங்க வேக வைக்க போகிறோம். ஏன்னா பருப்பும் பம் பரங்கிக்காயும் ஒன்றா போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், பரங்கிக்காய் கூழாயிடும். அதனால் நீங்கள் வந்து பரங்கிக்காவை தனியாக வேக வச்சுக்கோங்க, பருப்பு தனியாக வேக வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் ஒன்றா சேர்த்திங்கன்னா. பரங்கிக்காய் தனியாக ஒரு சின்ன வாணலியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கூட்டில் எப்படியும் வந்து உப்பு போட போகிறோங்க. இதில் லேசாக உப்பு போட்டுக்கோங்க, சும்மா சுவைக்காக தான். அப்புறம் நம்ம மொத்தமாக கடைசியில் மொத்தமாக சேர்த்துக்கலாம். இதை தனியாக மூடி வச்சுருங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும்.
இப்போ இன்னொரு சைடு வந்து ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கர் இல்லாட்டி நீங்கள் வானொலி வச்சுட்டாலும் உங்களோட சௌகரியங்க. நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். தேவையான எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, சோம்பு சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். கூட்டுக்கெல்லாம் சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டு துண்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இஞ்சி பூண்டு விழுது, அது சேர்த்துக்கோங்க. அதை லேசாக வதக்கிட்டு ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஆனியனும் நல்லா வதங்குற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்பப்போ பக்கத்தில் வச்சுருக்கிற காயையும் கொஞ்சம் திறந்து கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கோம். அடி பிடிக்காத மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. சீக்கிரம் வெந்துருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஆனியன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுமே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து கடைசியில் சேர்த்துக்கலாங்க. இப்போயே போட்டிங்கன்னா பருப்பு வேகாது. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருந்துடும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆவி வந்ததுமே விசில் போட்டுருங்க. ஒரு மூணு விசில் நாலு விசில் போதும். இப்போ இந்த பரங்கிக்காய் வெந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வச்சேன், நல்லா வெந்துருச்சு இது. இப்போ அடுப்பு அணைச்சிடலாம்ப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் குக்கரில் ஆவி போனதுமே குக்கரை திறந்து விட்டுருங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பரங்கிக்காயை இதில் சேர்த்துடலாம். ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பருப்பு தனியாக பரங்கிக்காய் தனியாக வேக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப குழஞ்செல்லாம் இருக்காது. ரெண்டுமே ஒரே அளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ஒன்றா சேர்த்துனீங்கன்னா குழஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம தனித்தனியாக வேக வச்சுருக்கோம். தண்ணி ஓரளவுக்கு சுண்டினதுமே அடுப்பு அணைச்சிருங்க. நம்மோட மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு ரெடி. இது பார்த்தீங்கன்னா குடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயசானவங்களும் சாப்பிட்லாம் தைரியமாக. குடல் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. பருப்பும் புரோட்டீனு. ஹெல்த்தியான சுவையான பரங்கிக்காய் கூட்டு ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.